உங்களுடைய வாழ்க்கை எப்படி ஆரம்பிச்சதுன்னு சொல்லுங்க.
இந்த கேட்ரிங் ஃபீல்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி என்னுடைய ஆர்ஜின் தொழில் வேறு. அப்பா ஒரு பெரிய லாஸ். ஆக்சுவலி நம்ம பிறந்தது வளர்ந்ததெல்லாம் நல்லா ஒரு ஒரு நல்ல வெல் செட்டில்டு ஃபேமிலியில் தான் இருந்தோம். அதுக்கப்புறம் நம்ம மோர் தென் கொஞ்சம் வளரும் போது கொஞ்சம் விவரம் தெரிகிற வயசில் நமக்கு எல்லாமே வாஷ் அவுட் ஆயிடுச்சு. ஃபுல்லாக இன்டெப்த் ஸ்க்ராட்ச் கீழே போயாச்சு. ஸ்கூலுக்கு போன ரீசனே சாப்பாடு தான். அங்கே போனால் சாப்பாடு கிடைக்கும், பசியாக ஆறிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இருந்து ரொம்ப அடித்தட்டில் இருந்து தான் நம்ம மேலே வந்தோம். மேலே வந்துகிட்டு இருக்கும் போது ஒரு கான்சியஸில் நம்ம என்ன அடுத்தடுத்த அப்டேட் கொண்டு வரணுன்ற ஒரு கான்சியஸில் போயிட்டு இருக்க போகும்போது இப்படி நாங்கள் பசங்களாக சேர்ந்து விளாண்டுக்கிட்டு இருக்கப்போ எல்லாரும் என்னை பார்த்து சொன்னாங்க, ஹோட்டலுக்கு வேலைக்கு போனால் அந்த சாப்பாடு சாப்பிட்லாம், புரோட்டா சாப்பிட்லாம், பிரியாணி சாப்பிட்லாம், எதுவும் சொல்ல மாட்டாங்க, நமக்கு நல்லது. அப்புறம் மிச்சம் ஆகிட்டா வீட்டுக்கு கட்டிட்டு வரலாம், வீட்டில் நல்ல சாப்பாடு சாப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம ட்ராவல் ஆகி போகப்போ நான் ஒவ்வொரு கடையாக கேட்டு கேட்டு போகிறேன். ரொம்ப சின்ன பையனாக இருக்க, நீ எப்படி வேலை செய்வ?
இல்லை, எந்த வயசுல?
வேலைக்குன்னு நான் வர ஸ்டார்ட் 11 இயர்ஸ், எனக்கு 11 வயசு.
11 வயசுல.
அதான் எனக்கு எதுவுமே இல்லையே. ஒரு எப்படி சொல்றதுன்னா ஒரு ஷர்ட் கூட நான் கிழிஞ்ச நிலையில தான் இருக்கும். ஒரு எங்களுக்கு ஒரு ரம்ஜான் அப்போ கூட நான் உருப்படியாக ஒரு சூழ்நிலை இருக்க முடியாது. ஒவ்வொரு கடையாக கேட்டு கேட்டு இறங்குறோம், நீ சின்ன பையனா இருக்க, உனக்கு என்ன தெரியும், கிளம்பு கிளம்பு அனுப்பிச்சுறாங்க. புரட்டாசி மாதம் நான்வெஜ் ஹோட்டல்ல எல்லாம் எந்த வியாபாரமும் இருக்காது, ஆள் தேவை இருக்காது அங்கே. அப்படி சூழ்நிலை இருக்கும்போது கடைசியாக ஒரு ஹோட்டலில் கேட்டு போகிறேன், நீ நாளைக்கு வான்னு சொல்கிறாங்க. அதே ஊத்து மலையில் நடந்து போகிறேன், சைக்கிள் இல்லை எதுவுமே இல்லை, நடந்து போகிறேன். அப்புறம் வேலை செய்ய சொல்கிறாங்க. அங்கே என்ன வேலை கொடுக்குறாங்கன்னா இலை எடுக்கிற இலை எடுக்கிற இலை எடுக்கிற வேலை கொடுக்குறாங்க.
11 வயசுல இலை எடுக்கிற வேலைக்கு இறங்குனீங்க.
அந்த ஹோட்டலில் மட்டும் திண்டுக்கல்லே கொஞ்சம் ஹைஃபையா ஹோட்டல்னால என்னன்னா சைடிஷ் எல்லாம் இருக்கும் இல்லையா, சைடிஷு குழம்பு ஐட்டம் எல்லாமே கப்பில் கொடுப்பாங்க. அந்த கப்பை எடுத்துகிட்டு வந்து கழுவணும். இலையை எடுக்கும் போது கப்பு தனியாக ஒரு பேசனில் எடுத்துகிட்டு வருவாங்க. அந்த பேசன் அந்த ரோட்ல இருந்து ரோட்டில் ஒரு சின்ன ஸ்டால் இருக்கும், அதை வச்சு கழுவணும். எங்கள் சொந்தக்காரவங்க எல்லாம் பார்த்துட்டு போவாங்க. இலையை எடுத்துகிட்டு போகும்போதோ அல்லது அந்த கப்பை கழுவும் போதோ பாத்திரம் கழுவிட்டு இருக்கும்போது எல்லாம் பார்த்துட்டு போவாங்க. பார்த்துட்டு யாருன்னே தெரியாத மாதிரி சூழ்நிலைகள் இருக்கும். ரொம்ப கஷ்டமாக மனசு அப்படியே கண்ணில் தண்ணி வரும். ரொம்ப என்ன சொல்றதுன்னே தெரியல. சின்ன வயசு தானே, நமக்கு எப்படி ஒரு சூழ்நிலை இருக்கும். ஒரு எல்லாரும் படிக்கிற வயசு, எல்லாம் சந்தோஷமா எங்க ஒரு டூரோ டிராவலோ எதுனாலும் நினைச்சதை சாதிக்கிற வயசு, அப்பா கிட்ட கேட்டு நடத்துற வயசு.
ஒரு 5வது 6வது படிக்கிற வயசு.
நமக்கு எதுவுமே இல்லை. பசிக்காத இந்த தொழிலுக்கு வந்தோம். அப்படி வீட்டுக்கு நல்ல சாப்பாடு கொண்டு போயில அதே ஹோட்டல்ல என்னை எப்படி கொண்டு வந்துட்டாங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு ஸ்டாண்டர்டுக்கு வந்து நின்றுட்டேன் ஒரு 5 வருஷத்துல. அப்போன்றப்போ கொஞ்சம் கொஞ்சமா தொழில் கற்றுக்கக்கூடிய சூழ்நிலை கிடைக்குது. அடுத்து அப்படியே போறேன். அப்படி இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து ஒரு பிக் ஃபங்க்ஷன் இருக்குன்னா இந்த கொஞ்சம் மாஸ்டர்ஸ் தேவை போது இன்க்ளூடிங் கூப்பிட்டுக்குவாங்க இல்லையா, அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக இன்டெப்த்தாக போகிறேன். போகிறப்போ அங்கே ஒரு 5 வருஷம் அப்படியே ட்ராவல் ஆகுது. 5 வருஷம் ட்ராவல் ஆகுது. அப்போ ஃபுல்லாக நான் தரவா என்ன செஞ்சுட்டேன், நான் சமைக்கவே கற்றுக்கிட்டேன். வெஜ் அண்ட் நான்வெஜ் நல்லா பக்காவாக சமைக்கிறக்கூடிய எல்லாமே.
கேட்ரிங் என்ன பண்ணணுமோ அது எல்லாத்தையும் அங்கே.